ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆஃபீஸ் வந்து கிளம்பிட்டேன். எப்படி இருக்குது பாருங்கள், ஒரு மாலை பொழுது ஜெர்மனியில். சுற்றி நிறைய கம்பெனி இருக்குது, கம்பெனிஸ் இருக்குது. அதனால் மக்கள் ஆஃபீஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறதுக்காக இந்த ட்ரெயினில் ஏறுறாங்க பாருங்க. இதுதான் ஸ்ட்ரீட் ட்ரெயின். ஜெர்மனில் வந்து ஸ்டார்சன் பான் சொல்லுவாங்க. இதுதான். ஸோ ட்ரெயினில் மக்கள் ஏறும்போதெல்லாம் வெயிட் பண்ணுவாங்க, காரில் வெயிட் பண்ணுவாங்க, வெயிட் பண்ணி தான் வந்து போவாங்க. ஸோ அதனால் ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து ப்ரிஃபரன்ஸ் தருவாங்க. ஃபஸ்ட்டு சைக்கிளிஸ்ட், அப்புறம் தான் வந்து காரு, ட்ரெயின் எல்லாமே. இப்படிதான் என்னுடைய ஒவ்வொரு மாலை பொழுதும் கழிக்கிறது. அதாவது என்னுடைய ஆஃபீஸ்லேருந்து டேரெக்டாக ஒரு ட்ராம், இந்த மாதிரி ட்ரெயின் எடுத்து நான் வந்து ஸ்டேஷனுக்கு போகலாம். ஆனால் அதை அவாய்ட் பண்ணி நடந்து போகிறேன். ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் நடந்து போயிட்டு அங்கேருந்து ஒரு சிட்டி ட்ரெயின் எடுத்து நான் வந்து என்னோடய வீட்டுக்கு போகிறேன். கொஞ்சம் நடக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ அதான் பார்க்குறீங்க, நல்லா வெயில் காயுது பாருங்கள். டைம் இப்போ கரெக்டாக அஞ்சு மணி ஆக போகுது. நல்லா வெயில் காயுது. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வசந்த காலம் ஆரம்பிச்சிருக்கு. பரவாயில்ல. எப்போனா மழை பெஞ்சால் மட்டும் கிளைமேட் கொஞ்சம் மாறி கொஞ்சம் கோல்டாகும். அதை தாண்டி மேக்ஸிமம் எல்லாமே வந்து நல்ல வெயில் இருக்கும். பாருங்க, நல்லா ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறாங்க. இந்த க்ரீன் சிக்னல் போட்டால் தான் போகணும், போகக்கூடாது. க்ரீன் சிக்னல் போட்டால் நீங்கள் கண்ணை மூடின்னு போகலாம். அதாவது க்ரீன் சிக்னல் நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா கண்ணை மூடி ரோடை கிராஸ் பண்ணலாம், எந்த பயமும் கிடையாது. யாரும் வந்து உங்க மேலே மோத போகிறது கிடையாது. அந்த ஒரு அஷூரன்ஸ் இருக்குது. இதுதான் இன்னொரு இன்னொரு ஒரு கிலோமீட்டர் நடந்து போகணும். இதுதான் வந்து மாலை பொழுது இருக்கிறது. நிறைய கம்பெனிஸ் இருக்குது, சுற்றி பாருங்களேன், கம்பெனிஸ் இருக்குது. ஸோ சில பேர் ஆஃபீஸ்க்கு வந்து மோஸ்ட் ஆஃப் பீப்புள் வந்து பார்த்தீங்கன்னா காரில் வருவாங்க. வேறு ரிமோட் பிளேஸ்லாம் காரில் வருவாங்க, அவங்களுக்கு வந்து பிரச்சனை கிடையாது. பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் சொல்லும்போது கொஞ்சம் அடிக்கடி வந்து ட்ரெயின் கேன்சல் ஆகலாம், இல்லை வந்து ஸ்ட்ரைக் நடக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் கஷ்டமாயிடும். ஃப்ராங்க்ஃபர்ட்டில் ரொம்ப ரெண்ட் அதிகம், வீடு வீடு எடுத்து ரொம்ப கஷ்டம், ரொம்ப பாடுபடணும், ரொம்ப ஈஸியான விஷயம் கிடையாது. வீடு வீடு ஒரு வீடு வந்து வாடகைக்கு வாங்குறது, வாடகைக்கு எடுக்கிறது. ஸோ அப்படி பார்க்கும்போது தூரம் இருந்துட்டு வர்றது பெட்டர், இல்லை ஒர்க் ஃப்ரம் ஹோம்னா இன்னும் பெட்டராக இருக்கும் ஆக்சுவலாக. ஸோ இப்படி தான் போயின்னு இருக்கேன். பாருங்கள், அங்கே ஒரு கம்பெனி இருக்குது, பெரிய பில்டிங் இருக்குது. Aviva R S computer centre Capgemini branch உங்க இருக்குது பாருங்கள், இன்ஃப்ரண்ட்டு சில்வர். ஸோ பாருங்கள், நல்ல ஒரு சூரிய ஒளி நிறைய பேருக்கு பிடிக்கும் ஆக்சுவலாக. இந்த மாதிரி ரொம்பவும் வந்து சூரிய ஒளி பார்த்தீங்கன்னா ஜென்ரலாகவே நடு நடுப்பகல், அதாவது பகல் டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு மணிக்கே வந்து சூரியன் சூரியன் வந்து காயும். ஆனால் உரைக்காது. ஐ மீன் ரொம்ப வந்து ஹாட்டாக இருக்காது, ஒரு மாதிரி சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி தான் இப்பயும் இருக்குது. ஸோ இதுதான். இதேமாதிரி நான் இங்கே பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் போகும்போது ரெஸ்பெக்ட் கொடுத்து யாரும் வந்து அதை ஃபாலோ பண்ணுறதோ இல்லை வந்து அது இஷ்டப்படுறது கிடையாது, ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அதுதான் தெரியுதுங்களா, அதுதான் ரயில்வே ஸ்டேஷன். அங்கே தான் போயிருந்தேன் இருக்கேன்.
அதாவது எனக்கு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் முப்பது நிமிஷம் தான் ஆக்சுவலாக. இப்போ பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் பதினஞ்சு நிமிஷம், நடந்து பார்த்து பதினஞ்சு நிமிஷம், முப்பது நிமிஷத்தில் என்னோட வீட்டுக்கு நான் போயிடுவேன். அது வந்து ஒரு வரப்பிரசாதம் தான். ஏன்னா ரொம்ப தூரமாக இருந்தாலும் ரொம்ப டைம் எடுத்துக்கும், கஷ்டம். இப்போ சைட் சீயிங் பஸ் போதும், ஃப்ராங்க்ஃபர்ட் சைட் சீயிங் பஸ் ரொம்ப ஃபேமஸ் ஆக்சுவலாக. இந்த பஸ்ஸில் நீங்கள் ஏற்றிங்கன்னா நீங்கள் ஃப்ராங்க்ஃபர்ட் ஃபுல்லாக இம்பார்ட்டண்டான சைட் சீயிங்ஸ் எல்லாத்தையும் வந்து பார்க்க முடியும். ஒரு அமௌண்ட் பே பண்ணிங்கன்னா ஒரு நாள் ட்ரிப் இருக்கும், one day trip, weekend trip மாதிரி இருக்கும். நீங்கள் ஃபுல் சைட் சீயிங், அதாவது மேஜர் சைட் சீயிங்ஸ் எல்லாமே வந்து அவங்க கவர் பண்ணிடுவாங்க. இங்கிலீஷ் இருக்கும், ஜெர்மன் இருக்கும், டிஃப்ரெண்ட் லாங்குவேஜில் வந்து இருக்கும். ஸோ நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். நானும் ட்ரை பண்ணல, எனக்கு தேவையும் படல. பட் புதுசாக வரவங்களுக்கு ரொம்ப அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Take care, bye.